அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் பாலசுப்ரமணியன், பேராசிரியர் மற்றும் தலைவர், வனக்கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம், மர வளர்ப்புத்துறை, மேட்டுப்பாளையம். என்னோட இணைஞ்சிருக்கிறவர் டாக்டர் சிவபிரகாஷ், உதவி பேராசிரியர். அவரும் மர வளர்ப்புத்துறை மர வளர்ப்பு ஸ்பெஷலிஸ்ட்டு. கூட வந்து பண்ணை மேலாளர் இருக்கிறாரு மிஸ்டர் பாபு. அவர் தான் இந்த பண்ணையை பார்த்துக்கிறாரு. இன்றைக்கி நாங்கள் விவசாயிகிட்ட பகிர போகிற முக்கிய விஷயம் என்னென்னா, துல்லிய பண்ணைய தேக்கு மர சாகுபடி. சார், துல்லிய பண்ணைய தேக்கு மர சாகுபடிக்கு மற்றவைக்கு என்ன சார் வித்தியாசம்? காலங்காலமாக விவசாயிகள் வந்து தேக்கு மரத்தை வளர்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற கேள்வி உங்களுக்கு நியாயமாக வரும். அதில் தான் ரொம்ப முக்கியமான விஷயத்தை நாங்கள் என்ன சொல்ல போகிறோன்னா, நார்மலாக பொதுவாக நம்ம தேக்கு மரம்னும் போது 45 வருஷத்துக்கு மேலே ஆயிரம் அதை அறுவடை பண்ணுறதுக்கு. இப்போ நாங்கள் ஒரு புது தொழில்நுட்பத்தை கொண்டு வந்திருக்கோம். அதாவது நல்லா வேகமாக வளர்த்து அதில் நல்லா ஈஸியாக சேகத்தை வைரம் பாய்க்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி ஏற்றி குறுகிய காலத்தில் பண்ண முடியுமா, 20லேருந்து 25 வருஷத்துக்குள்ளே பண்ண முடியுமா அப்படின்ற ஒரு தொழில்நுட்பத்தை கடந்த 10-15 வருஷமாக ஆராய்ச்சி பண்ணினோம். அதில் ஒரு நல்ல முடிவு நாங்கள் எங்களுக்கு கிடச்சிருக்கு. அதில் ஒரு முக்கியமான பகுதி தான் இந்த துல்லிய பண்ணைய தேக்கு சாகுபடி. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மரம் இருக்குது. நீங்கள் பார்க்குற இந்த தோப்பு வந்து, இந்த தோப்பு நீங்கள் பார்ப்பீங்க. இந்த தோப்பு வந்து கிட்டத்தட்ட 2.5 வருஷம்தான் ஆகுது. இந்த 2.5 வருஷம் தோப்பு பார்த்தீங்கன்னா நல்ல வளர்ச்சி வந்திருக்கு. இதில் நான் முக்கியமாக கருதுறது என்னென்னா, நல்ல நீளமான, அதாவது குச்சி போல் ஒரே மாதிரி வந்து அந்த ஸ்டெம்முன்னு சொல்லுவோம் இல்லையா, மேலே இருக்க அந்த தண்டு பகுதி வந்து எந்த கிளையுமே இல்லாமல் 20லேருந்து 25 அடி வரைக்கும் வளர்த்தணும். அதாவது அட்லீஸ்ட் மினிமம் ஒரு 20 அடிக்காவது கிளையே இல்லாமல் வளர்த்தணும். அதே மாதிரி இந்த மரம் வந்து நல்லா பெருக்க வைக்கணும். நான் ஒரு 200 சென்டிமீட்டர் சுற்றளவு, நம்ம நெஞ்சு சுற்றளவு கட்டி பிடிச்சா ஒரு 200 சென்டிமீட்டர் சுற்றளவு இருக்கிற அளவுக்கு இதை வளர்த்தோம்னா விவசாயிகளுக்கு ஒரு நல்ல பணப்பயிரை தேக்கு மரம் அமையுன்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதை அந்த நோக்கில் செயல்படுறதா இந்த துல்லிய பண்ணைய தேக்கு மர சாகுபடி. அப்போ இந்த தொழில்நுட்பத்தில் நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக நிறைய அதில் விஷயங்கள் இருக்குது. முதல்ல வந்து தரமான நாற்றுக்கள் உற்பத்தி, இன்னொன்று மேம்பட்ட Silviculture தொழில்நுட்பம், அதாவது மர வளர்ப்பு தொழில்நுட்பம், அப்புறம் மர அறுவடை, மர பராமரிப்பு. இது மாதிரி நான் 3-4 விஷயங்களை வந்து நீங்கள் மிக கவனிக்கணும். நாங்கள் சொல்கிறதுல மிக முக்கிய விஷயம் என்னென்னா, நல்ல தாய் மரத்துலேருந்து எடுக்கக்கூடிய தரமான நாற்றுக்கள், அதாவது ஜெனட்டிக்கலி சுப்பீரியர், எலைட் ட்ரீம்பாங்க, ப்ளஸ் ட்ரீன்னு சொல்லுவாங்க. தமிழில் சொல்லணும்னா நல்ல தாய் மரம், நல்ல தாய் நல்ல பிள்ளைன்றதுக்கு எடுத்துக்காட்டு மாதிரி தான். அப்போ நல்ல தாய் மரத்துலேருந்து விதையை எடுத்து அந்த விதையிலேருந்து நாற்றுக்களை உருவாக்கி கிட்டத்தட்ட 1.5 அடி 2 அடிக்கு உயரம் உள்ள நாற்றுக்களை தான் நீங்கள் நடணும். இது வந்து மிக முக்கியமான தொழில்நுட்பத்தில் மிக முக்கியமான பகுதி. அடுத்தது இடைவெளி. இடைவெளி ரொம்ப முக்கியம்.
நார்மலாக பொதுவாக தேக்கு மரத்தை 6 அடியில் நடுவாங்க. இது நாள் வரைக்கும் எல்லா தொழில்நுட்பங்களும் சொல்கிறது 6 அடி இடைவெளி தான். நாங்கள் என்ன சொல்கிறோம், 10 அடி இடைவெளி சொல்கிறோம். 10 அடி இடைவெளி நடும்போது முக்கியமாக அதில் பெரிய பயன் என்னென்னா, நடுவில் டிராக்டர் ஓட்டிக்கலாம். இந்த தொழில்நுட்பத்தில் நாங்கள் ரொம்ப முக்கியமாக கருதுறது என்னென்னா, விவசாயியுடைய இடுபொருள் செலவுகளை குறைக்கிறது. அதாவது உழவு ஓட்டுறது, களை எடுக்கிறது, நீர் பாய்ச்சுறது, இதனுடைய செலவுகள்லாம் முடிஞ்ச அளவுக்கு குறைக்கணும். 20 வருஷம் 25 வருஷம் தினமும் செலவழிச்சுக்கிட்டே இருக்க முடியாது. அப்படிங்கும்போது இதுக்கு என்னென்ன மாதிரி செலவு முறைகளை கம்மி பண்ணலாம் அப்படின்றத இதில் வந்து முக்கியமாக நாங்கள் கருதி தான் இந்த தொழில்நுட்பத்தை கொண்டு வந்திருக்கோம். அதில் ஒரு பகுதி தான் அது இடைவெளி. இடைவெளி 10 அடிக்கு 10 அடி. இப்போ நீங்கள் பார்க்குறீங்கன்னா 10 அடிக்கு 10 அடி இடைவெளி பார்க்குறீங்க. ஒரு மரத்துக்கு இன்னொரு மரத்துக்கு 10 அடி 10 அடி இடைவெளி இருக்கும். அப்படி 10 அடிக்கு 10 அடி இடைவெளி நடும்போது நடுவில் டிராக்டர் ஓட்டிக்கலாம். டிராக்டர் ஓட்டும்போது நீங்கள் அது நேச்சுரலாக நம்ம களை எடுத்துக்கிறதுக்கு ஈஸியாக போயிடும். 10 அடிக்கு பண்ணிருந்தீங்கன்னா மொத்தம் ஒரு ஏக்கருக்கு 430 நாற்று வரும். இந்த 430 நாற்றுக்களை நாங்கள் வளர வைக்கிறோம். வளர வைக்கிறது எப்படின்னா, கிளைகளே இல்லாமல் கிளைகளை தரிச்சிக்கிட்டே இருக்கணும். அதாவது 20லேருந்து 25 அடிக்கு முன்னாடி சொன்ன மாதிரி கிளைகளை தரிச்சிக்கிட்டே இது மாதிரி ஒரு நல்ல மரத்தை வந்து உருவாக்க முடியும். அதனால சொல்கிற 2.5 வருஷத்துலங்கிறது ரொம்ப அருமையான வளர்ச்சி. இப்படி உருவாக்கும் போது உங்களுக்கு கிளையில் இருக்க சத்து பூரா உங்களுக்கு மரத்துக்கு வந்துடும். மரம் வந்து பயனுள்ள பொருளாக அமையும். அப்போ இடைவெளிங்கிறதா ரொம்ப முக்கியமானது. 430 நாற்று நடும்போது அந்த மரங்கள்லாம் வளர வரும். அப்படி வளர விடும்போது வளர வர நாற்றுகளை நல்ல மரங்கள் வரும். வரும்போது சில மரங்கள் ரொம்ப நல்லா வரும், சில மரங்கள் வந்து குறுகி போயிடும். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மரத்தில் வந்து குறுகி போன மரத்தை வெட்டி விட்டுருவோம். அப்படி குறுகி போகிற மரத்தை நாம் வெட்டும்போது மேலே வந்து நல்ல இடைவெளி கிடைக்கும். அதாவது நல்ல மரத்தை வந்து விட்டுறணும். குறுகி போகிறது வளர்ச்சி கம்மியாக இருக்க மரம், இன்னொரு மரம் போட்டு அமுக்கிற மரங்களை எல்லாம் வெட்டிக்கிட்டே வரணும். அதாவது 430 மரத்தை நட்டுட்டு 15 வருஷத்தில், அதாவது வெட்டுற பருவத்தில் 100லேருந்து 150 மரம் இருக்கணும். எப்படி இருக்கணும்னா 25 அடி நல்ல கிளையே இல்லாத மரம். ஏன் கிளையே இல்லாத மரம்னு சொல்கிறோம்னா, கிளையே இல்லாத மரத்தில் தான் முடிச்சு விழுகாது. முடிச்சு இல்லாத மரத்துக்கு தான் வேல்யூ, அதாவது மதிப்பு அதிகம். அதனால் முடிச்சே இல்லாத மரத்தை வளர்க்கணும். நல்ல இடைவெளியை வந்து மெயின்டைன் பண்ணணும். நல்ல இட உழவு போடணும். அப்புறம் நாங்கள் சொன்ன மாதிரி குன்றிய மரங்களை தரிச்சிக்கிட்டே இருக்கணும். அப்படி வளர்த்து ஒரு 100லேருந்து 150 மரத்தை ஒரு ஏக்கருக்கு வளர்த்தினோம்னா இது மிக அருமையான தொழில்நுட்பம். இந்த தொழில்நுட்பத்தை சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது விளக்க வேணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சாலோ, இல்லை எங்கே நாற்று வேணும், எப்படியான நாற்றுகளை வந்து உருவாக்குறது, நடுறது, அப்புறம் எப்படி மேலாண்மை பண்ணுறது, இதை பற்றின எல்லா தகவலும் எங்கள் மர வளர்ப்பு துறையில் இருக்குது. நீங்கள் எங்களை அணுகலாம். என்னுடைய பேர் முன்னாடி சொன்ன மாதிரி டாக்டர் பாலசுப்ரமணியன், பேராசிரியர் மற்றும் தலைவர், வனக்கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம். பழையடி இருக்க என்னுடைய நம்பரை சொல்கிறேன், 9443505845. அதாவது 9443505845. மிக்க நன்றி. இந்த தொழில்நுட்ப விவசாயிகளுக்கு மிக பயனுள்ளதாக அமையும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.
Prune பண்றது.
இது பண்ணுறது நம்ம ஏற்கனவே ஒன்று போட்டுட்டோம். ஆமாம் ஆமாம். மேடம்.
இப்படி சின்ன சின்னதாக எடுத்து ஃபுல்.